உடல் மீது உருவம் சாய்ந்து ஓடி கூறி ஆடலாம் பாடலாம். சுவாமி அமருங்கள் சுவாமி.
ஏண்டா என்ன எவ்வளவு தூரம் சுவாமியை தேடி வருவது?
ஓ ஏ கிட்ட வந்தா எனக்கு தெரியும்.
எங்கதானே இருக்காரு? உனக்கு வீடு தெரியுமா?
ஆ
சீக்கிரம் காட்டுறா. எங்கடா இருக்காரு? எங்கடா இருக்காரு? ஐயோ, இங்கதான் இருக்காரா? எவ்வளவு தைரியம் இருந்தா சக்காலத்தி சந்தோஷமா
ஊருக்குதா?
உன்னை நினைத்தாலுமே எந்த எவ்வளவு சந்தோஷம் பாருடா.
இருக்கலாம்.
ஆஹா, எவ்வளவு சந்தோஷம் சுவாமி. போடா அந்த பக்கம்.
ஏத்துடா.
நிறுத்துற. எவன் குடும்பத்துல எங்க சண்டை நடக்கும், எங்க போய் மாட்டலான்னு தான் உனக்கு நினைப்பேன்.
என்னடா என்ன என்ன?
ஏண்டா ஒரு குடும்பத்துல சண்டை வருதுன்னா போய் கையை பிடிச்சி மடக்குவாங்க, துணியை பிடிச்சி மடக்குவாங்க, மிஞ்சி போனா கோவம் வந்துட்டா முடியை பிடிச்சி மடக்குவாங்க.
ஆ ஆ ஆ
நீ என்னடா?
அட யாரா அப்பாடா அப்பாடா, உனக்கு என்ன புத்திக்குது? சண்டையில கையை பூரா வேர்வை ஆகுது, கையை பிடிச்சா கையை வைக்குது, காலை பிடிச்சா காலை வைக்குது, முடி பிடிச்சா முடி வைக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்க பிடிச்சா தான் ஒரு கிரிப்பாக்குது. ஏமா யார் இவன்?
ஏண்டா எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் சக்காலத்தி
எப்போ அந்த பொண்ணு எல்லாம் பாத்துங்க, இதான் கொயா சண்டை. இப்ப நான் கேக்குற மாதிரி நீ கேக்குற கேக்குறியா?
சொல்லுடா.
அடி குராக்காரிச்சி முண்டே,
அடே குராங்கரிசி முண்டை முண்டை முண்டை
அடி குராக்காரிச்சி முண்டே, உன் வீட்டு கூசாட்டி ஏன்டி என் வீட்டு நாய் நகிச்சுன்னு கேளுமா.
முண்டை, உன் வீட்டு கூழ் சட்டி வந்து என் வீட்டு.
யார் அவன் கூசட்டிய?
என்ன
நாய் போய் கூசட்டி நக்குமா, கூசட்டி வந்து நாய் நக்குமா?
ஓ மெல்லா திட்டுனா அப்படி கேளுமா.
ஆமாண்டா.
இது
ஏண்டா சொல்லுடா, கேளுடா, கேக்குறேன்டா கண்டிப்பா.
இவன் கேட்கும் போது நான் கேட்க மாட்டேன், நான் கேட்கற மாதிரி நீ கேளு. காக்கா கருணிஷா, காக்கா கருணிஷா, இவ உள் பாவாட அடே டர்ரு நிஷா.
காக்கா கருணிச்சா, காக்கா கருணிச்சா. ஆ ஐயோ என் மாதிரிய
ஏய்
ஏண்டா
உன் உட்பாட கிஞ்சி விஷயம் இவனுக்கு எப்படி தெரியும்?
அந்த பொட்டை எப்ப பார்த்தாலும் எனக்கு என்னடா தெரியும்?
நீ கேளுமா, நீ கேளுமா, நீ கேளுமா.
ஏண்டா விடலாமா?
ஓ நீ கேளுமா.
விடக்கூடாது.
விடக்கூடாது.
இவகிட்ட எனக்கு தெரியாதா?
ஆ ஓ
டேய் சிலுசிலுப்பா பூட்டா,
ஜிலுஜிலுப்பா பூட்டா.
சிலுசிலுப்பா பூட்டா, ஏன் சக்காலத்துக்கு சாவில்லாது
ஏய்
சொல்லுவாங்கடி, சொல்லுவாங்க.
ஏமா இவன் கதை எனக்கு தெரியாது.
சொல்லுடா.
இவன் வேலை வேலைக்கு துண்ணுவானா சோத்தே,
இவன் வேளா வேலைக்கு துள்ளுவாளா சோத்த
வேலை வேலைக்கு துண்ணுவாளா சோத்த, 12 மணி ஆச்சுன்னா காட்டுவாளா சூத்த.
சோத்த அதெல்லாம் நல்லா காட்டுவாடா.
ஏம்மா இவன் சொல்லும் போது நான் கேட்க மாட்டேன், நான் கேட்க மாதிரி நீ கேளு.
சொல்லுடா. ஆ கேளுடா, கேக்குறேன்டா.
இவனுக்கு விதிக்கு வேப்பிலையா,
இவளுக்கு விதிக்கு வேப்பிலையா, விதிக்கு வேப்பிலையா.
இவளுக்கு விதிக்கு வேப்பிலையா, வேற வேலைக்கு ஒரு மாப்பிள்ளையா.
ஐயோ ஐயோ அம்மா நீ
இந்த கதை எனக்கு தெரியாது ஏமா, இந்த கதை எனக்கு தெரியாது. இப்ப நான் சொல்ற மாதிரி வெள்ளாரி வித்துச்சா வீதியிலே,
வெள்ளாரி வித்துச்சான் வீதியில, வீதியில.
வெள்ளாரி வித்துச்சா வீதியில வர வந்து புண்ணுச்சாவ.
டேய் குடும்பத்துலடா.
டேய் மாலுக்கறி ஜூலுக்கறி மண்ணெண்ண டப்பா
வாவ். மாலுக்கறி தூளுக்கறி மண்ணான.
டேய்
இவ மாட்டி இருக்கிறான தேங்காய் டப்பா இப்படி டப்பா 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 டப்பா
வாய வாய மயங்கடிக்கிறாரு.
இங்க பாருடா. டேய் இவளுக்கு தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சா,
வாய பாருடா சக்காலத்துக்கு
இவளுக்கு தென்னை மரத்துல தேள் கொட்டுச்சா. இந்த சக்காலத்து தோடியில போய் நெறி கட்டிச்சாண்டா.
நெறி கட்டிட்டான்.
நெறி நெறி
ஏமா உங்க ரெண்டு பேரும் பொதுவா நான் ஒண்ணு சொல்றேன் பேரு.
சொல்லுடா.
ஆண்டிப்பட்டி கேசா, ஆண்டிப்பட்டி கேசா.
ஆண்டிப்பட்டி கேசா கேசா
மொத்தத்துல உங்க ரெண்டு பேரும் ஆம்பியா ஒரு லூசா.
டேய் இங்க பாருடா,
ஏய்
ஓ
சித்தார கள்ளி விறகடிக்க போலாம், சித்தார கள்ளி விறகடிக்க போலாம்.
போனாலா
இந்த சக்காலத்துக்கு கத்தாழ முள்ள கொத்தோட எரிச்சான் உள்ள.
ஏறிச்சான்.
கேட்கிறாங்களா இந்த தெருவுல?
ஏய் அந்த தெருவுல.
ஜீரகம் போட்டு தாளிக்கிறாங்களா அந்த தெருவுல? காரி முயிறாங்களா இந்த தெருவுல?
ஏய்
கடுகு போட்டு தாளிக்கிறாங்களா அந்த ஆண்டு தெருவுல? வந்துட்டா என் சக்காலத்து.
டேய் அவசரக்கார மருமக அரைக்கிற கலைஞ்சாளா,
ஏய்
ஏய் இரு இரு இரு.
அவசரக்கார மருமக அரைக்கிற கலைஞ்சாளா.
உனக்கு ஏன் வாய் பெருசாகுது?
அப்படிதான்டா.
இல்ல முருகா, வீட்டம்மாக்கு ஏன் வாய் பெருசாகுது?
எனக்கு தெரியாதப்பா.
ஏய் நீ கூட இருக்கிற வாய் ஏன் பெருசாகுது?
எனக்கும் தெரியாது.
ஏண்டா இந்த சக்காலத்தி ஆல்ரெடி உப்பு இல்லைன்னு என் கையை போட்டு குறைஞ்சாலாண்டா.
ஏய்
ஏமா நீ சொல்லுமா, நீ சொல்லுமா.
உடஞ்சாலா
டேய் பசுப்பு கல்லி நாத்தனா பால் கறக்க போனாளா?
ஓ ஆ
பசுப்பு கல்லி நாத்தனா பால் கறக்க போனாளா?
போனாரா?
பால் தவறி விழுந்து ஐயோ அம்மா ஐயோ அம்மா.
ஏமா ஏய்
ஏண்டா ஜிலு ஜிலுப்பான் காசலா, ஜிலு ஜிலுப்பான் காசலா.
ஓ ஆ ஆ ஆ
இந்த சக்காலத்துக்கு பொழுது போனா இந்த ஜக்காம்பேட்டை கிராமத்துல மேசலாண்டா.
மேசலாம்
முருகா, இங்க வா முருகா.
என்னடா
இவங்க ரெண்டு பேர் யாரு?
யார் என்று எனக்கு
டேய் இந்த பாரு வினத்து, இவ்வளவு அந்த வரைக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
என்ன ஏன்னா
அந்த சக்காலத்துக்கு நான் விட மாட்டேன்டா.
ஏன்னா ஓ
டேய் சீக்கிரம் பங்குடா.
பங்கு
டேய் யாரவன் எள்ளுக்கா போலக்கிற மாதிரி போகணும்.
ஏய் நான் பிறந்த மட்டும் பாரு.
ஒரே ஒரு கிராம் கொஞ்சம் கூட ஒத்துக்க மாட்டான்.
ஏம்மா இங்க இருந்து நேரா அப்படியே நெடுக்க புழங்குறேன்.
உலகர
ஒரு கை அவளுக்கு, ஒரு கை உனக்கு, ஒரு கண்ணு அவளுக்கு, ஒரு கண்ணு உனக்கு, ஒரு பாதி மூக்கு அவளுக்கு, பாதி மூக்கு உனக்கு, ஒரு கால் அவளுக்கு, ஒரு கால் உனக்கு, ஒரு பூ.
எனக்கு எனக்கு
டேய் புஜா புஜா
அதத்தான் அதத்தான். ஏமா அப்படி தேவையில்ல.
டேய் நெடுக்க வேணடா சஜித்தே, அப்படியே குறுக்க வெட்டுடா, குறுக்க வெட்டுடா, குறுக்க குறுக்க வெட்டு.
ஓ ஆ ஓ எப்படி வெட்டினா? இப்படி குறுக்க வெட்டலாம். மேல் பாகம் அவளுக்கு, கீழ்பாகம் தான் உனக்கு.
எனக்கு தானே கேள்வி வேண்டாம், எனக்கு தான்டா, எனக்கு தானே வாய பாரு.
ஐயோ கீழ்பாகம் எனக்கு வேண்டாம், கீழ்பாகம் எனக்கு வேண்டாம், கீழ்பாகம் எனக்கு வேண்டாம், கீழ்பாகம் எனக்கு
டேய் டேய் டேய்
எனக்கு
வேண்டாம்.
டேய் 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 என்ன வள்ளி டேய்
வேலுக்குது.
ஏன் வச்சுக்கிறீங்க?
ஐயா, மேல் பாகத்தை வச்சுனாச்சு முருகனுடைய மூஞ்ச பார்த்துக்கின்னு சாப்பிடாத பட்டினியா பார்த்துன்னு சேவிச்சுன்னு இருக்கலாம்.
ஓ ஆ ஆமா
கீழ் பார்த்து வச்சுன்னு ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க?
ஏம்மா, அப்படி கீழே வச்சு நீ என்ன பண்ண போற?
டேய், உனக்கு விஷயம் தெரியாதா?
ஒன்றும் இல்லை அத்தை போய்.
தெரியாது.
கீழ்பாகம் பங்கிட்டு கொடுத்தேன்னா என் சுவாமியின் பாகம் கீழே தானே இருக்கு.
ஆ ஆ ஆ
என் சுவாமியின் பாதத்தை நான் தொட்டு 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 வணங்க வேண்டா.
ஏன்டா வினோத்?
ஓ முருகா, இவங்க ரெண்டு பேர் யார் சொல்லு முருகா.
காவலர்கள், நீங்கள் இருவரும் உள்ளே செல்லுங்கள், நாங்கள் மூவரும் பேசிக் கொள்கின்றோம்.
ஓ
அப்படியே விடு.
எங்கள் குடும்பத்து விஷயம் உங்களுக்கு வேண்டாம். சென்று வாருங்கள், போயிட்டு வாருங்கள்.
அதானா?